கதிராமங்கலத்தில் போராட்டம் நடத்தியவர்கள் மீது தடியடி நடத்தியதை கண்டித்து சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வேல்முருகன் மற்றும் சீமான் ஆகியோர் கதிராமங்கலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அவர்கள் மீதான வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
ONGC எண்ணெய் எரிவாயு கிணறு என்றும் பாதுகாப்பு அல்லாத ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கி திட்டமிட்டு தமிழ்நாட்டை பாலைவனமாக்கி தமிழர்களை அகதிகளாக வெளியேற்றுகிற ஒரு மோசடி வேலையை நரேந்திர மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள, தக்க வைத்துக் கொள்ள தமிழக முதலமைச்சர் எடப்பாடி அரசு தமிழர்களின் அனைத்து உரிமைகளையும் காவு கொடுக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இயற்கை வாயு எடுக்கிறீங்க, எடுக்கிற முறை என்ன? எல்லாம் ஒன்று தானே. பூமியை குடைவீங்க, பூமியை பிளக்கிறதுக்கு பல டன் எடையுள்ள ரசாயன கரைசலை கொட்டி அழுத்துவீங்க, அதானே? அப்போ தான் பிளக்கும். இதெல்லாம் நாங்களும் படிக்கிறோம்ல. அப்புறம் திரும்ப திரும்ப வந்து நாங்கள் அதை எடுக்கலை இதை எடுக்கலைன்னா என் தண்ணி மஞ்சளானது காரணம் என்ன? யார் என் கூட பேச வர்றது? இப்போ எந்த விஞ்ஞானி வர்றாரு? நான் கதிராமங்கலம்ங்கிற பேர் காரணம் என்ன? வைக்கோலை போட்டு கூரை மேயில, கதிரையே நெற்கதிரையே போட்டு கூரை வேஞ்சதுனால வந்தது. சோறு வடித்த தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான்.